கிறிஸ்துவுக்குள் பிரியமான நண்பர்களே, இறைமகன் இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, நல்லா கவனித்து பாருங்க. ஆண்டவர் கற்சாடிகளை தண்ணியினால் நிரப்புங்கன்னு சொன்னார். அவங்கக்கிட்ட என்ன இருக்குதோ அதையே பயன்படுத்தினார். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாரு? தண்ணியை நிரப்பிட்டங்கய்யா அப்படின்னு வந்து அவங்க சொன்ன உடனே ஒரு ஆளை பார்த்து என்ன சொல்லியிருப்பார்? தம்பி, அதில் ஒரு ஜக்கு தண்ணி மொள்ளு அப்படின்ட்டுருப்பார். மொண்ட உடனே இதை கொண்டு போய்ப்பா, அந்த பந்தியை நடத்துகிறாருல, பந்தியை விசாரிக்கிறார்ல, அவர்கிட்ட போய் அந்த இன்சார்ஜாக இருக்கிறார்ல, அவர்கிட்ட போய் கொடுப்பா அப்படின்னு சொல்கிறார். இவன் திரு திருன்னு முழிச்சிருப்பான், எதுக்கு தண்ணியை போய் கொடுக்க சொல்கிறாரு? சரி, அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்கன்ட்டாங்க, நம்ம கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு அந்த பையன் பாட்டு, சார் அவர் இதை உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்குறான். அந்த ஆள் என்ன இது அப்படின்னு வாயில் ஊற்றி பார்த்தா அது என்னது? திராட்சை ரசம். எப்போ நடந்துச்சு அற்புதம்? இந்த பையன் மொள்ளும்போது அது தண்ணி, ஆனால் அவன் குடிக்கும்போது அது திராட்சை ரசம். பாருங்க, கர்த்தருக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படியும் போது அற்புதம் நடக்கும். இந்த வேலைக்காரன் அம்மா சொன்ன வார்த்தைப்படி நடக்கணுன்ட்டு இயேசு சொன்ன அந்த வார்த்தையை கேட்டுட்டு தண்ணியை மொண்டுட்டு போய் பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கொடுத்தான். அவர் அதை ருசி பார்த்தப்ப அது திராட்சரசமாய் மாறி இருந்தது. தண்ணி என்பது சுவையே இல்லாத ஒன்று. தண்ணிக்கு இனிப்பு இருக்குதா, காரம் இருக்குதா, உப்பு இருக்குதா? நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் சுவையற்ற அந்த தண்ணீர் மதுரமான சுவையுள்ள இனிமை மிகுந்த திராட்சரசமாக மாறிடுச்சு. தண்ணிக்கு கலர் இருக்குதா? தண்ணிக்கு எந்த நிறமும் இல்லை. நிறமில்லாத அந்த தண்ணீர் அந்த ஆள் கையில் வாங்கும்போது அது திராட்சரசமாக நிறம் மாறியது, உரு மாறியது. இது தேவன் செய்கிற மகா பெரிய அற்புதம். மூன்றாவது, தண்ணீருக்கு மணம் இருக்குதா? தண்ணிக்கு எந்த மணமும் இல்லை, வாசனை வீசாது. ஆனால் திராட்சரசம் வாசனை வீசக்கூடியது. நிறமில்லாத, சுவையில்லாத, மணமில்லாத தண்ணீரை மணமுள்ள, நிறமுள்ள, சுவை மிகுந்த திராட்சரசமாக இயேசு மாற்றினார். உங்கள் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இல்லாத பல காரியங்களை தேவன் ருசி மிகுந்ததாய் சுவாரஸ்யமிக்கதாய் மாற்ற வல்லவராயிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதற்கு கீழ்ப்படியுங்கள். அப்பொழுது தேவனுடைய மகிமையை உங்கள் வாழ்க்கையிலே காண்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.